நீங்கள் வந்து இப்ப மலையகத்திலிருந்து வாரீங்க, ஹட்டன்ல இருந்து வாரீங்க, உங்களோட வந்து ஹட்டன்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா, நீங்க இந்த பயணத்தை எப்போ தொடங்கினீங்க?
வணக்கம், பிரைஸ் the Lord. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? கொஞ்சம் கேளுங்க இந்த வீடியோவை.
அடுத்தது என்ன நோக்கத்துக்காக இந்த பயணத்தை நீங்க மேற்கொள்றீங்கன்னு சொல்லுங்க.
நான் கொட்டியாவளை தோட்டம் மத்திய பிரிவு நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் போன்தலாவில் வசிப்பிடமாக இருக்கிறேன். நான் வந்து முதலாம் தேதி இந்த பயணத்தை ஆரம்பித்து கோல் பேஸ்ட்
RA Vigneswaran.
இந்த நடைபயணத்தை துவங்கி இப்போ நம்ம முல்லேரியை மட்டும் வந்துருக்கோம். என்னோட நோக்கம் வந்து 3 நோக்கம் இருக்குது. முதல் நோக்கம் வந்து எங்களுக்கு இப்போ ஒரு பேர் மலையகத்தில் உள்ளவங்களுக்கு எங்களுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுருக்கோம், தோட்ட காட்டான். தோட்ட காட்டான் அது ஒரு இழிவுபடுத்த சொல்ல எங்களுக்கு தோணுது. அந்த சொல்லை வந்து எங்களுக்கு கட்டாயம் தண்டனைக்குரிய விடயமா சட்டம் எடுக்கணும்.
மாற்றம் அதை சொல்றதை நிப்பாட்டணும்.
ஆமாம், இந்த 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 பேரை வந்து இன்னொருத்தர் மேலே பிரயோகிக்கப்படும் போது அது தண்டனைக்குரிய விடயமாக சட்டம் கொண்டு வர வேண்டும். முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், இலங்கையில் வாழ்கிற அத்தனை பெண்மணிகளும் சரி, சகோதரிகள், அக்கா, அம்மா எல்லாமே, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, இலங்கை வாழ் பெண்மணிகள் அனைவரும் வெளிநாட்டில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இப்போ இந்த 3 நாளில் மட்டும் 6 பேர் இறந்து போயிருக்காங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
என்ன காரணத்துக்காக?
ஏன் சூசைட்க்கு பண்ண காரணம் என்ன?
சூசைட்.
அவங்க கொடுக்குற கஷ்டமான வேலைகள், தண்டனைகள், சாப்பாடின்மை, கொடுமைப்படுத்துதல், அதுவும் பெண்களுக்கு அதிகமாக இழக்கக்கூடிய கற்பழிக்கிறாங்க. எதனால் இதெல்லாம்? இதுக்கு காரணம்
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இது அரசாங்கம் தொலைநோக்கு பார்வையில் பார்க்கல.
அதுக்கு என்ன செய்யலாம்?
இங்கேருந்து அனுப்புகிறோம். நான் என்னோட எதிர்பார்ப்பு வந்து ஒரே ஒன்று தான். ரெண்டாவது விஷயம், இந்த விஷயத்துக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் இதுதான். கட்டாயம் நம் நாட்டிலிருந்து சென்ற ஒவ்வொரு பெண்மணிகளும் கவனமாக போயிட்டாங்களா, மாத செலவு சம்பளம் சரியாக கொடுக்கப்படுதா, அவங்களுக்கு மாத தங்குமிடம் வசதிகள், தேவைக்கான உபகரணங்கள் அனைத்தும் வழங்கப்படுதா, சரியான முறையில் நடத்தப்படுறாங்களா, இழிவுபடுறாங்களா, கஷ்டப்படுறாங்களா, அனைத்தையும் இந்த இலங்கை எம்பசியும் வெளிநாட்டு எம்பசியும் இணைந்து ஜனாதிபதியின் கீழ் கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும்.
அடுத்தது இப்ப உங்களோட இதுன்ற நோக்கம் என்னன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு வேற நாட்டுக்கு ஒரு வேலைக்காக அங்க போயிட்டா அவ அங்க இருந்து
மச்சான் உங்களுக்கு.
இலங்கை நாட்டுக்கு திரும்ப வரக்காட்டியும்
இலங்கை நாட்டுக்கு வர மட்டும் அவட சரியான தொடர்பும், அவ எந்த வீட்டுல நிக்கிறா, என்ன செய்யறான்ற தொடர்பு கட்டாயமாக கண்காணிக்கணும்.
கட்டாயம் இலங்கை அரசாங்கம் அறிஞ்சிருக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும்.
நல்ல விஷயம் அது.
இரண்டாவது நோக்கம். மூன்றாவது நோக்கம், எங்களை மாதிரி சாதனையாளர்கள் மலையகம் மட்டுமே உலகம் நம்ம இலங்கை முழுவதும் நிறைஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் எங்கே இருக்குது?
கிடைக்கல.
அவங்களுக்கான பிளேஸ் எங்கே இருக்குது? நாங்கள் ஒரு நாட்டில் போய்ட்டு ஒரு மெடல் ஒன்று பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு பக்க செய்தியில் எப்படி ஒரு தாள் செய்தியிலேயே 4-5 செய்தியில் இருக்கும், இந்த தோட்டத்தை சேர்ந்த இந்த மனிதர் இத்தனை மீட்டர் ஓடி பதக்கம் கொண்டு வந்துட்டார்.
அது ஒரு பிரமுகர் அரசியல்வாதியாகவே இருக்கட்டும், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒரு அரசியல்வாதியாகவே இருக்கட்டும், அவர் இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போனான், இன்று இப்படி போறாருன்னு ஒரு பக்கம் புதுசாக போஸ்டர் அடிச்சு போட்டிருக்காங்க. அதுக்கும் உங்களுக்கு பிரபலம் பண்ணிடும். நாட்டுக்காக உசுரை கொடுத்து நாங்கள் சாதனை பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு எங்க ஒரு மூலையில் கூட இடம் இல்லையே.
அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்லை இல்லை, எனக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு இல்லை, சொந்தமாக ஒரு காணி இல்லை. எனக்கு வயசு 32 வயசு.
திருமணம் செய்தீங்களா?
திருமணம் செய்து எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கு.
படிக்கணுமா?
ஓ, எனக்கு மூத்த மகன் சாதனை பண்ணியிருக்கான். அவ 3 கிலோமீட்டர் தூரத்தை 14 நிமிஷத்தில் நடந்து சாதனை பண்ணான்.
நல்ல விஷயம். 3 நிமிஷத்தை 3 கிலோமீட்டர்
கிலோமீட்டர் தூரத்துல வெறும் 14 நிமிஷத்துல நடந்து சாதனை பண்ணான்.
14 நடந்து.
ஓ, சோழன் உலக சாதனை முதல் பெண்மணி, குழந்தை பெண்மணி அவ தான் இலங்கையில்.
எத்தனை வயசுல?
அவ 5.5 வயசுல.
5.5 வயசு.
ஓ, அதாவது நான் யாழ்ப்பாணத்துலேருந்து காலி போய் காலியிலேருந்து கோல் பேஸ் நடந்து சாதனை பண்ணதை டிவியில் பார்த்துட்டு, அப்பா உங்களை மட்டும் டெய்லி டிவியில் காட்டுறாங்க ஏன் அப்படின்னு கேட்ட உடனே, ஓ, இதுக்கு முன்னே நான் ஏகப்பட்ட நடந்து நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கேன்.
இதுக்கு முதல் நீங்க நடந்திருக்கிறீங்க?
ஆனால் வெளிவரலை.
அதுதான் சொல்கிறேன்.
நீங்க எந்த இதுல?
இப்போ நான் 2023 லாஸ்ட்டாக ஒரு இயர், ஒரு வருஷம் கேப்பில் தான் இப்போ இந்த ரெக்கார்ட் நான் வைக்கிறேன்.
ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்ப அடுத்த நீங்க இப்ப நடக்கிறது முதலாவது நோக்கம் வந்து மலையக தமிழரை வந்து
அடுத்த ரெக்கார்டு வைக்கிறேன். அந்த இழிவான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதை அரசு சட்ட
நாங்களும் வன்மையா கண்டிக்கிற வேண்டாம். அப்படி ஒரு சொல் பயன்படுத்தக்கூடாதுதான்.
Thank you sir, thank you. எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிக்க நன்றி.
நீங்கள் தொழில் ரீதியா வந்து நீங்கள் எங்கேயும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த தொழிலை வந்து சுட்டி காட்டுறதோ அல்லது இடத்தை சுட்டி காட்டுறதோ அது போல அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இடத்தை எல்லாம் ஒரே மனிதன் தானே.
அடுத்ததும் வந்து முக்கியமான விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கிறது,
நேர்காணலில் இருக்கின்ற இந்த சேருக்கு வந்து ரொம்ப நன்றியை கூறுகின்றேன் எங்களுக்காக
நிற்கிறாங்க அவங்களுக்கான தொடர்பு
பேசுகின்றதற்கு.
இப்போ இந்த இன்னைக்கு எம்பசியில் எத்தனை பேர் உணவு இல்லாமல் இருக்காங்க தெரியுமா?
அது ஒரு பிரச்சனையான.
அன்பான வணக்கம் பிள்ளைகள். ஆர்.ஏ. விக்னேஸ்வரன் அவர்கள் இன்றைய தினம் நேர்காணலின் போது அவருடைய நடைப்பயணத்தின் போது அவரை கண்டு அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் கேட்டிருப்பீங்க. அதே போல் அவருக்கு இந்த குறிக்கோள், எமது குறிக்கோளுக்காக வேண்டி அந்த குறிக்கோளை 26ஆம் தேதி அதை சொல்ல பேசப்படுகின்றது. அந்த குறிக்கோள் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என்னென்னு கேட்டால், எங்களுடைய பெண்கள் கற்பழிக்கின்றார்கள், வேலை பிரச்சனைகள், அடி உத துன்பங்கள், இதை இட்டு இதை நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக அரசாங்கத்துக்கிட்ட வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இது ஜாதி மதம் பேதம் ஒன்றுமே இல்லாமல் எல்லாருக்கும் பொதுவான ஒரு கருத்தாக நமது அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எமது ஆர்.ஏ. விக்னேஸ்வரனும் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அதே போல் எனது அன்பான உறவுகளுக்கு அனைவருக்கும் நேற்றைய ஒரு முன்தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். எப்படின்னு கேட்டால், ஒரு சகோதரி வந்து பெட்டிக்லோவை சேர்ந்த சகோதரி வந்து தூக்கிட்டு இறந்துக்கிட்டு இருக்காங்க, இறந்துருக்காங்க. அந்த சகோதரியை உடனடியாக தயவு செய்து நீங்கள் யார் வீடியோ போட்டிருந்தாலும் உடனடியாக அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பெண் பிள்ளைகள், குழந்தைகள் இருக்கின்றது. நாளைய தினத்தில் அந்த பிள்ளைகள் அந்த வீடியோவை பார்த்து இப்பயும் எனக்கிட்ட ரெக்கார்ட் வந்திருக்குது. ஒரு சகோதரிக்கு வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய தாயை போட்டு எல்லா இடத்துலையுமே ஃபோட்டோவை காட்டி காட்டி வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு தூக்கிட்டுக்கிட்டாங்க தூக்கிட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செய்து இந்த பாருங்க இருக்கிறாங்க அந்த சகோதரி, பெட்டிக்குலோவை சேர்ந்தவங்க. இது உண்மையிலேயே இவங்களுடைய குற்றம் தான் அது. அவங்க வெளியில் பாஞ்சது முதல் குற்றம். உங்களுக்கு தெரியும், வெளியில் பாஞ்சா எந்த ஏஜென்சியுமே எம்பசியுமே என்னமோ ஒன்றும் செய்ய முடியாது வெளியில் பாஞ்ச பிற்பாடு. அதுக்காகத்தான் நான் பாடி பாடி எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது வந்து, தயவு செய்து டென்சில் கொபேக்கடு மாவட்ட பத்திரமுள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கோ, அதுதான் சொல்கிறது. அதை இட்டு வேறு எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு குரல் கொடுக்க முடியும். அதாவது எங்களுக்கு குரல் கொடுத்தால் எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரிக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் செய்து பிறகு இந்த சகோதரி வெளியில் பாஞ்சு போய் ஏன் இறந்தாங்க என்ற கேள்வியை நாங்கள் கேட்க முடியும். சரியா? ஆகையால் எனது அன்பான உறவுகளே, இந்த மாதிரியான தேவையில்லாத முடிவுகள் எடுக்க வேணாம். இப்போ இதற்காகத்தான் இப்போ எந்த அளவுக்கு முடியுமோ, உங்களுக்கு யாரை தொடர்பு கொள்ள முடியுமோ, முதல் முறையாக உங்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது உங்கள் குடும்பத்தினர்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறது. நான் எத்தனையோ வீடியோக்களை சொல்லி சொல்லி அம்மோ என்னால் சொல்லவே இப்போ எனக்கு அருவருப்பாக இருக்குது அதை சொல்லக்குள்ள. ஆனாலும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்க்காதவங்க வந்து என்னை உயிரை வாங்குற மாதிரி இன்பாக்ஸில், அது ஒரு பிரச்சனை. நேற்றைய தினம் ஒரு சகோதரி இறந்துட்டு இருக்காங்க. அது எங்களுடைய வட்டாரத்தில், அதாவது திகன சைடில் அம்பாக்கோட்டையில் வந்து அவங்க இறந்துருக்குறாங்க. எப்படின்னு கேட்டால், போன திங்கக்கிழமை அவங்களுக்கு, அவங்க 3 வருட காலம் பணியாற்றி இருக்கிறாங்க அதே வீட்டில். ஒரே அடியாக நான் வேலை செய்துட்டு போகிறேன் வீட்டுக்குண்டு. தொண்டையில் கட்டி ஒன்று வந்திருக்குது அவங்களுக்கு, கட்டி வலி எடுத்திருக்குது. போன திங்கக்கிழமை கொண்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் விட்டுருக்குறாங்க. உடனடியாக பார்த்தா அவங்களுக்கு அந்த தொண்டையில் கேன்சர். அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணி உடனடியாக எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த கேன்சருடைய அந்த பிளட் எல்லாம் வந்து முழு மேலேயும் போய் உடனடியாக அவங்க 4 ஹவரில் இறந்துட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணி 4 ஹவரில் இறந்துட்டாகத்தாங்க எனக்கு இப்போ வந்த தகவல். என்கிட்ட அவங்க குடும்பத்தினரோட பேசியதன் மூலமாக. இந்த இருக்கிறாங்க அந்த இறந்து போன சகோதரி.
49 வயது தான் அவங்களுக்கு, சின்ன வயது தான், பெரிய அளவில் வயதும் இல்லை. அது இந்த மாதிரி இறந்துட்டாங்க. ஸோ இப்போது அவங்களுடைய மையத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான விடயங்கள் இருக்குது. ஆகையால் எனது அன்பான உறவுகளை, எதுவாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, பாருங்கள், பார்க்காம இருக்காமதீங்க. திடீர்னு எங்கேயாவது ஒரு வலி ஏற்பட்டால் தயவு செய்து போயிட்டு பார்த்து அதுக்கு மருந்து எடுத்து குடிக்க பாருங்கள். உங்களோட பணத்தில் சரி பரவாயில்ல, மருந்து எடுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க வேணாம், சரியா?